Thirukkural அதிகாரம் ஐம்பத்தாறு. கொடுங்கோன்மை. கொலைமேற்கொண் டாரிற் கொடிதே அலைமேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. குடிமக்களின் பொருள் மீது ஆசை கொண்டு அவர்களை துன்புறுத்தி தவறாக ஆளும் அரசு பகை கொண்டு பிறரை கொலை செய்பவரைக் காட்டிலும் கொடியது. வேலொடு நின்றான் இடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. தண்டிக்கும் இயல்போடு ஆட்சியாளன் தன் குடிகளிடம் வரி கேட்பது ஆயுதத்தை பிடித்துக் கொண்டு நெடுவழி பயணிகளிடம் பணத்தை போடு என்று மிரட்டுவதற்குச் சமம். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான். கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல்கோடிச் சூழாத செய்யும் அரசு. மேல்வருவதை எண்ணாது தவறாக ஆள்பவன் தன் செல்வத்தையும் செல்வம் தரும் குடிமக்களையும் சேர்ந்தே இழந்துவிடுவான். அல்லற்பட்டு ஆற்றாது அழுதகண் நீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. தவறான ஆட்சியால் துன்பப்பட்டு துன்பம் பொறுக்காத குடிமக்கள் சிந்திய கண்ணீர்தான் ஆட்சியாளரின் செல்வத்தை அழிக்கும் ஆயுதம். மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர் கொளி. ஆட்சியாளர்க்கு புகழ் நிலைத்திருக்க காரணம் நேர்மையான ஆட்சியே. அந்த ஆட்சி இல்லை என்றால் புகழும் நிலைத்திருக்காது. துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு. மழையில்லாத போனால் எத்தகைய துயரத்தை மக்கள் அடைவார்களோ அத்தகைய துயரத்தை நேர்மையில்லாத ஆட்சியின் கீழும் அடைவார்கள். இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோர்கீழ் படின். தவறாக ஆள்பவரின் ஆட்சிக்குக் கீழ் ஏழையாய் வாழ்வதைக் காட்டிலும் பணக்காரனாய் வாழ்வது துன்பம்.
முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். ஆட்சியாளர் நீதி தவறினால் நாட்டில் பருவகாலமும் தவறி மழையும் பெய்யாது போகும். ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களை காவாத போனால் அரணற்ற அவர் நாட்டில் பால்வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர்.